தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். திருமூலர் கூறுவதை கவனியுங்கள். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான். தன்னை அறியும் அறிவை அறிந்தவன் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அறிய, உன்னுடைய உள் உடம்பை அறிய உனக்கு ஒரு கேடில்லை, அந்த தேகத்துக்கு எந்த நாளும் கேடில்லை. தன்னை அறியாமல், அந்த ஒளியை அறியாமல் தானே கெடுகின்றான், நீயே கெடுகின்றாய், நீயே இறந்து போகிறாய் அப்படிங்கிறார். தன்னை அறியும் அறிவை அறிந்தவன், அந்த தன்னை அறியும் அந்த ஒளியை அறியும் அறிவை, அறிவைன்னு சொல்றாரு பாருங்க. தன்னை அறியும் அறிவை அப்படின்னு என்ன அர்த்தம்? அறிவுன்னு எது நான் சொல்லியிருக்கேன்? ஒளி தேகம். அந்த அறிவை அறிந்த பின், அந்த ஒளியை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. அந்த ஒளியையே அர்ச்சிக்க அவன் நிஷ்டையிலே உட்காந்துட்டான், வேற எதையும் அவன் கும்பிடலை. இதில் தன்னை அறிய என்பதை கவனியுங்கள். தன்னை என்பதற்கு உன்னை அறிய, அதாவது உன் உயிரை அறிய என்று பொருள். உன் உயிரை நீயே அறியாமல் நீயே கெடுகின்றாய் என்று கூறுகிறார். உன் உயிரை நீ தெரிந்து கொண்டால், அறிந்த பின் உன்னையே நீ அர்ச்சிக்க இருப்பாய், அதாவது உன் உயிரை நீயே வளர்ப்பாய் என்று பொருள். இதையே ஔவையாரும் கூறுகிறார். அடைத்திட்ட வாசல் மனதில் வைத்து படைத்தவன் தன்னை பார். அடைத்திட்ட வாசல்னா எது? சுழுமுனை நாடியில அடைத்து வைக்கப்பட்ட நமது உயிர், அதில் மனதை வைத்து படைத்தவன் முதலில் தோன்றிய நடுநாடி, நடுநாடி தானே நம்ம முதல் நாடி, தன்னை பார் அப்படிங்கிறார். அப்படின்னு என்னது? உன்னை பார் என்று கூறுகிறார். தன்னை என்பதற்கு உன் உயிரை என்று கூறுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் உயிரை அறியாமல் நீயே கெடுகின்றாய், இறக்கின்றாய் என்று பொருளை அறிந்து விரைவாக விழித்திருங்கள். தன்னை பற்றி இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்க பார்ப்போமா? தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்வினையை பிடித்து பிசைவார்கள். சென்னியில் வைத்த சிவனருளாலே, திருமந்திரத்தில் சொல்றார். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள்னா யாரு? தன்னை அந்த ஒளியை அறிந்திடும் தத்துவ ஞானிகள். ஒளியை அறிந்தவன் தான் ஞானின்னு சொல்லியிருக்கேன், வேற யாரும் ஞானி கிடையாது. யார் ஒருவர் ஒளியை அறிந்தார்களோ அவர்கள் தான் ஞானிகள். முன்வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள் அப்படின்னு என்னது? இந்த தேகத்துக்கு உண்டான தொடர்பை அத்து விடுவார்கள். பின்வினையின் பிடித்து பிசைவார்கள். பின்னால் வரக்கூடிய அந்த பிறவையையும் அத்து விடுவார்கள். சென்னியில் வைத்த சிவனார்களாலே. சென்னியில் என்னது? பிரம்மம், நம்ம சகசரம், அதில் வைத்த சென்னியில் வைத்த சிவனருளாலே, அவன் அருளாலே, பிரம்மத்தின் அருளாலே அப்படின்னு அர்த்தம். புரியுதா? தன்னை என்று கூறுவதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். தன்னை அறிந்து ஒழுகுவார், தன்னை மறப்பார். தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், பேரொளியை பேணுவார் என்று ஆடுபாம்பே. பாம்பாட்டி சித்தர் சொல்றார். தன்னை அறிந்தொழுகுவார், தன்னை மறைப்பார். தன்னை அறிந்தொழுகுவார்னு என்னது? தன் அந்த சூட்சும தேகத்தை அறிந்து அதை வணங்குவோர் தன்னை மறைப்பார், தன் உடலை மறைத்து விடுவார். தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். அந்த ஒளி உடம்பை யார் தெரியாதவரோ அவர்தான் இந்த உடம்பு நான் நான் அவர் தான் காமிப்பார், வேற யாரும் காமிக்க மாட்டாங்க. இதான் இந்த உடம்பு அப்படின்ட்டு. பின்னை ஒரு கடவுளை பேண நினையார், வேற எந்த கடவுளையும் அவர் பேண நினைக்க மாட்டார். இந்த ஒளியை மட்டுமே சிந்தித்து இதையே அவர் சிந்திப்பார். பேரொளியை பேணுவார் என்று ஆடுபாம்பே. புரியுதா? தன்னை அறிந்தவர் பிற கடவுள்களை உண்டு என்று நினைக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார். அடுத்தது பிரம்மானந்த சித்தர் சொல்றார் பாருங்க, தன்னையே தான் அறிந்தோன் சித்தன், வாசி தனித்திருந்து பழக்கமுற்றோனே முக்தன், உன்னை உன்னால் அறிவோன் சித்தன், ஞான யோக நிலை தன்னையும் அறிந்தானோ முக்தன். எப்படி சொல்றார் பார்த்தீங்களா பிரம்மானந்த சித்தர். அப்புறம் காலங்கி சித்தர் சொல்ற பாருங்க, தன்னைத்தான் அறியாமல் உலகத்தோர் சாத்திரத்தை பாராத மடையர்கள் தானே அப்படிங்கிறார். நம்மளை இந்த ஒளி தேகத்தை நாம் அறியாமல் உலகத்தோர், இந்த உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் சாத்திரத்தை வைத்து கொண்டு மடையர்களாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் உங்களை வசம்படுகிறார். நிராயம கண்ணி 109 குன்னங்குடியார் வாக்கு சொல்றார் பாருங்க, தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில்லை என சொன்ன மொழியே சுகம்கான் நிராமயமே. தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை. தன்னை அறிந்தால் என்னது? நம்மளுடைய தேகத்தை அறிந்தால் அந்த தேகத்துக்கு ஒரு கேடும் இல்லை என்று குன்னங்குடியார் சொல்கிறார். வேத கருத்துக்கள்லாம் என்ன சொல்லுது பார்ப்போமா? பிரஜானம் பிரம்மம் அப்படின்னு என்னது? இயக்கமற்ற நிலை, பிரஜமற்ற நிலையே பிரம்மம், மௌனம் அப்படின்னு சொல்றார். அகம் பிரம்மசி, அகம் என்றால் என்னது? வீடு, நமது வீடு, நமது மூலம் பிரம்மம் என்று பொருள். தத்துவமசி, உன் உயிராக உள்ளே இருப்பது நான் தான், நான் தான் நீ, அது நீயாக இருக்கிறாய் என்று பொருள். உடல் அல்ல. அங்கதான் சிக்கல் இருக்கு. நீங்கள் உடம்பையே நினைக்கக்கூடாது. இந்த உடம்பே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒளி உடம்பை தான் சொல்கிறாங்க. உன் உயிராக உள்ளே இருப்பது, உள்ளே இருப்பது. அப்போ தான் உடம்புன்னு சொல்லிட்டு போகலாம்ல. உள்ளே இருப்பது ஏன் சொல்கிறாங்க? உள்ளே ஒன்று இருக்குது, உள்ளே ஒன்று இருக்குன்னு என்னது உள்ளே இருக்குது? உள்ளே எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்குது. அப்போ என்னது உள்ளே இருக்குது? ஒளி உடம்பு, சூட்சும தேகம், மறைபொருள். அதை தான் நீங்கள் எடுக்கணும். அதை எடுக்காம தான் நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிகிற உடம்ப நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அடுத்து பாருங்கள், அயமான்ம பிரம்மம், ஆத்மாவே பிரம்மம் என்பது இதன் கருத்து. நம்முள் இருப்பது ஆத்ம ஒளியே தவிர ஆத்மா அல்ல. நாம் கிரகிப்பது சூரியனின் ஒளியே தவிர சூரியன் அல்ல. பிரம்மம் எதையும் இயக்குவதில்லை, ஆனால் அதன் ஒளி எல்லாவற்றையும் இயக்குகிறது. சூரியன் எதையும் இயக்குவதில்லை, ஆனால் அதன் கதிர்கள் எல்லாவற்றையும் இயக்குகிறது. அதை தெரிந்து கொண்டு நீங்கள் நடங்கள். வணக்கம்.